அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவைய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. சரவண ஜோதியே நம நம. எல்லா உயிரின் புற்று வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும் இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுபல தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும் அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நல நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர்ப்புகள் மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி அந்த அன்பர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் காசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பானகர் ஊரார் போகநாதர் கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர் மூப்பான கொங்கணரும் பிரம்மச்சித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்முல்லை இடைக்காட்டார் சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானி மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி, அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மகரிஷினமாய் நின்றோது அஷ்ட சித்துதனை இவர் குளிகை இவர் அகத்தியரே காஷாய வேடம் இவார் அப்போ சித்தரெல்லாம் கைக்கொள்வார்கள். அகத்தியரே தென்னை மீட்டு மேலே செல்ல யாருக்கும் தடையில அரசே என்பார். அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டு அண்டமெல்லாம் மானே. ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகா நம. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா இங்கே நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை மதிய உணவாக சக்கரை பொங்கல், சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, பொரியல், அப்பளம் வழங்கப்படுகிறது. நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நலிவிடாத அருள் புரிய வேண்டுகிறேன். ஓம் முருகா அர்ப்பணம், ஓம் குகா அர்ப்பணம், ஓம் அரங்கா அர்ப்பணம். இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு சுந்தரேச சர்மா குருக்கள் அவர்கள் குடும்பத்தார்கள் இன்று ஐயா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். சுந்தரேச சர்மா ஐஸ்வர்யா தம்பதியர்கள், மகள் ரக்ஷிதா, மகன் தே வேதாஸ்கந்தர் குடும்பத்தார்கள், தியாகராஜ நகர் மற்றும் உயர் திரு எஸ் கண்ணன் ஐயா சுப்புலட்சுமி அம்மா மகன் வெள்ளத்துறைக்கு இன்று இருபத்தி ரெண்டாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் வெள்ளத்துறை ஐயா அவர்களுக்கு நல்ல உடல்நல நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர்வுகள் மெஞ்ஞானம் கிடைக்கன்னு வேண்டுகிறோம். இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு சுந்தரேச சர்மா ஐஸ்வர்யா தம்பதியர்கள், மகள் ரக்ஷிதா, மகன் வேதாஸ்கந்தர் குடும்பத்தார்கள் இன்று சுந்தரேச சர்மா ஐயா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்வாரை வெற்றியடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குறோம், வாங்கி பயனடைங்கம்மா முருகா.
முன்ன போங்கம்மா, முன்ன போங்க. அப்படியே உட்காந்துருக்கோம், எந்திரிச்சு வந்துருங்க, எந்திரிச்சு வந்துருங்க, அப்படியே முன்ன வாங்க. ஐயா வரிசை நிற்கிற கொஞ்சம் வெயிட் பண்ணி இறங்கி வந்துருங்க ஐயா.
அப்படியே நின்னுட்டு இருக்காங்க.
அதுக்கப்புறம் இன்னொரு குரூப் வந்தால் எடுத்து
இருங்க வரேன். அடுத்து வாங்க எடுத்தாரேன்.
சாப்பாடு இந்த வாரம் Agathiyar sanmaraga sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி.
இருங்க வரேன். எத்தனை பிளேட்டு? ரெண்டு பிளேட் சாம்பார் சொல்லியாச்சு. வாயை திறக்கா என்ன வேணுங்களா?
ரெண்டு பிளேட் சாம்பார்.
வேற என்ன வேணும்? பிளேட் தயிர் வேணும். என்ன வேணும்? ஐயா கோயிலுக்கு போய் வரிசை.
உள்ள வாங்க.
ஆ தயிர் கையில் வச்சுருங்க வாங்க. சாப்பாடு வேணுமா? கையில் சாப்பாடு மேலே போடலாம். வெளியில் வாங்க சார். ஒரு சாதம் எத்தனை பிளேட்? கையில் வந்து டிரைவருக்கு ஒரு பிளேட். இருங்கக்கா வரேன். டிரைவர் இருங்கன்னு டிரைவருக்கு ஒரு பிளேட். டிரைவர்ண்ணே
நல்லா இருக்கியா? ரக்ஷிதா தானே? ஆ இந்தாம்மா கொடுமா, முருகான்னு சொல்லி வளர்ந்துட்டு பிள்ளைகள்லாம் இல்லை, எஸ்ஸுங்கள் ஓடுறதே தெரியும். அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி.
வாங்கிக்கோங்க.
இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு சுந்தரேச சர்மா ஐயா, ஐஸ்வர்யம்மா தம்பதியர்கள், குழந்தைகள் ரக்ஷிதா வேதாஸ்கந்தர் குடும்பத்தார்கள்.
என்ன சாம்பாரா தயிர் வேணுமா?
திரு சுந்தரேச சர்மா ஐயா அவர்களின் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஐயா வாங்கிக்கோங்க. இங்கே வாங்க எடுத்து தரேன். என்ன மாதிரி ஐயா கூட இறங்கிக்கல.
கொண்டாங்க. நீங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்தா வரீங்க? யாருன்னு சேர்த்துருக்கு?
ஐயா உங்களுக்கு அங்கே போங்க, லாஸ்ட் வாங்க.
யாரை சேர்த்துருக்கு? எந்த ஊரு? என்ன செய்து அவருக்கு? ஓ, ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சா? அதான் கொடு கொடு. என்ன
நீங்கள் யார்? போட்டோ அடிக்கீங்களா? அதான் கேட்க. கேட்டா பெருசு கேட்டால் எடுக்கணும்.
ஆ
என்னன்னு
இல்லை, சேனல் யூடியூப்னு ஃபோனை தூக்க பாருங்க. எல்லாரும் ஃபோனை ஆ நமக்கு இங்கே கண்டாவா குடு,
வாங்க
இந்தாம்மா குடு, முருகான்னு சொல்லி கொடு. ஆ
உள்ள போகணும், உள்ள போங்க.
எழுதுங்க வரேன். ரெண்டு சாம்பார்
ஆ இந்தா கையால் கொடு.
இங்கே வாங்க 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 வாங்கிதாங்க நான் வைக்கேன். நீங்களே வாங்கிதாங்க நான் வைக்கேன்.
இது சாம்பாரம்மா?
போன தடவைலாம் பன்னெண்டு பன்னெண்டரைக்கு தானே கொடுத்தீங்க.
இல்லை, பன்னெண்டு மணிக்கு
இல்லை, நான் வந்து காத்துட்டு இருந்தேன். நான் போன தடவை அப்புறம் தான் மதியம் வந்தது.
இல்லை இல்லை பன்னெண்டு கரெக்டாக பன்னெண்டு அஞ்சு பன்னெண்டு பத்து அதுக்கு மேலே ஏன்னா இங்கே லைன் இதுவரை வந்துட்டா நிப்பாட்ட இடம் கிடையாது.
வாங்க வாங்க. இல்லை சாப்பிட விடுங்க.
கொஞ்சம் பின்னால் வந்தால் இதுவரை சொல்லுங்க, இதுவரை வந்துட்டு வைங்களேன்.
சாப்பிட வாங்கிக்கோங்க. என்ன வீட்டு வாங்க, கீழே வந்துடாம.
அவங்களுக்கு சொமோட்டோ எனக்கு பாத்திரமா தட்டா தம்பி? சொமோட்டோ பாத்திரமா தட்டா?
வேற யாருக்கு பாத்திரம்
சொமோட்டோ
சாம்பார் தான் ரெண்டுமே.
அது இருக்க வாங்கிட்டாங்க. இருங்கம்மா வரேன். நம்மகிட்ட வாங்கிக்கோங்க.
அக்கா நீங்கள் வாங்க. இல்லை அவங்க லைனில் போகிறவங்க பத்து. ஆனால் அம்மா வாங்கம்மா, கொஞ்சம் தள்ளி
கொஞ்சம் தள்ளி
கொடுங்க, வாங்கிடுங்க ஆச்சி.
போனால் வேண்டாம்.
இல்லை தயிரா சாம்பாரா?
ம்
நீங்கள் ஹாஸ்பிட்டல் இருந்தாம்மா வரீங்க? யாரை சேர்த்துருக்கு?
ம்
சரி இந்தாங்க, வாங்கிடுங்க வாங்கிடுங்க. அக்கா கொஞ்சம் பின்னால் தள்ளி நில்லுங்க. நீங்கள் இங்கே நில்லுங்க. அக்கா நீங்கள் பின்னால் போங்க, பின்னால் போங்க, நீங்கள் இங்கே வாங்க.
சாப்பிட போறீங்களா?
அதில் வைக்க முடியாது. சின்ன பாத்திரம் சொல்லலை, எப்படிக்கா வைக்க? ஆ கொடுக்கும்போதே சொல்லுங்கன்னா ரெண்டு சோறு வைங்கன்னு சொன்னேன்.
சாப்பிட போறீங்களா?
இதே எடுத்துக்கிட்டு இதில் என்னதுமா?
என்ன சாப்பிட எடுத்து தட்டில் வேணுமாக்கா?
நீங்கள் ஆஸ்பத்திரியில் இருந்தம்மா வரீங்க? யாரம்மா சேர்த்துருக்கு? எந்த ஊர்? என்ன செய்தவருக்கு? சரி சரி, நீங்கள் சாப்பிட்றீங்களாம்மா? இந்தா அது அங்கே வைங்க.
இங்கே வாங்கண்ணே.
அந்த தம்பிகிட்ட கொடுங்க, வாங்கி அவங்க வைப்பார்.
முடியாத ஒரு தயிர் மட்டும் கோயிலுக்கு போய் வரிசை.
முடியாத ஆளுக்கு தயிரா?
ஆமாம், இங்கே வாங்கண்ணே, கிட்ட போங்கண்ணே.
முடியாத ஆளுக்கு தயிர். சார் கை நீட்டி வாங்கிடுங்கண்ணே. ஆ
இல்லை என்ன வேணும்? தயிரா?
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. ஸ்ரீ அன்னதான உபயதாரர் உயர்திரு சுந்தரேச சர்மா ஐயா ஐஸ்வர்யாமா தம்பதியர்கள், மகள் ரக்ஷிதா, மகன் வேதாஸ்கந்தர் குடும்பத்தார்கள்.
சாப்பிட வாங்கிக்கோங்க.
திரு சுந்தரேச சர்மா ஐயா அவர்களின் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
இங்கே வாங்க.
முருகா முருகன் சொல்லி சாப்பிடுங்கம்மா.
ஆச்சி ஒரு பிளேட் எடுங்க.
யாருக்குப்பா?
இந்த ஆச்சி வாங்கின ஆச்சி.
வாங்கினா ஆச்சுக்கு ஒரு பிளேட். அண்ணா வாங்கண்ணே, அக்கா வாங்க.
இந்த வாங்க. இந்தா. ஏன்னா இப்ப சீக்கிரம் ஏன்னா பேஷண்ட்டை போட்டு வந்து நிற்பாங்க அவங்க. வேறு வேறு போகணும் பார்த்தீங்களா? அடுத்தடுத்து அவங்களுக்கு பிளட் டெஸ்ட், யூரின் டெஸ்ட்லாம் வாங்க போகணும். ஒன்றரைக்கு மேலே வச்சிருந்தாலும் நம்ம இதை காலி பண்ண முடியாது.
சாம்பார் மட்டும்
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க ஐயா.
நான் பாத்திரம்
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி.
சாப்பிட வாங்கிக்கோங்க. வாங்க எடுத்து தரேன். இருங்க இருங்க ஆச்சி இருங்க ஆச்சி இருங்க. வாங்கித்தாங்க நான் வைக்கேன். ஆச்சி வாங்கித்தாங்க நான் வாங்கிக்கிறேன். வாங்க. ஆ ஆச்சி வாங்கிங்க.
வாங்க சாமி. ஆ, நீங்க இந்த ஒரு ஆள்
கவரில் கிடையாதுக்கா, தட்டில் மட்டும் சாப்பிடணும். ஆ சாப்பிட்டு போகும்போது வாங்கிக்கோங்க. இது வாப்பா அக்கா வாங்கிக்கோங்க. சாப்பிட்டு வரிசையில் வேண்டாம், சொல்லி வாங்கிக்கோங்க. வாங்கிக்கோங்க.
சாமி இந்தா.
ஐயா அங்கே போய் கூப்பிடுங்க. வாங்க தந்தாங்க எடுப்போம். ஐயா சாப்பாடு
ஆ, இல்லை சார், நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அந்த லைவை பிடிச்சிக்கோங்க. லைவ் ஓட்டுங்க.
இதான் வாங்கிக்கோங்க.
அவன் அந்த அந்த சைடு போகணும்.
என்ன வேணும்? சாம்பார் வேணும், தயிர் வேணும்,
உபயதாரர் உயர்திரு சுந்தரேச சர்மா குருக்கள் ஐயா, ஐஸ்வர்யம்மா தம்பதியர்கள், குழந்தைகள் ரக்ஷிதா வேதா ஸ்கந்தா குடும்பத்தார்கள், திரு சுந்தரேச சர்மா ஐயா அவர்களின் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
வாங்கிக்கோங்க. இங்கே வாங்க எடுப்போம். இங்கே வாங்க, இங்கே வாங்க.
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க.
வரிசை அப்படி
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. ஓம் அகத்தீசாய நம.
அடி நவுளுங்க, இங்க தள்ளி வாங்க. வேங்கனாலும் இப்படி நவுளுங்க.
இறங்கி வாங்க, அங்கேயே நிக்காதீங்க, இறங்கி வாங்க. சக்கரை பொங்கல் இருக்கு, பொரியல் இருக்கு, ஊறுகாய் இருக்கு, அப்பளம் இருக்கு, வாங்கிக்கோங்க.
ஆ ஆ.
இங்கே வரணும்.
வா, அங்க வா, அங்க கிடைக்க.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் வாங்க சாமி, கொடுக்கணும் எனக்கு சாமி.
சாம்பார் சாம்பார்.
உயர்திரு சுந்தரேச சர்மா ஐயா ஐஸ்வர்யம்மா தம்பதியர்கள், மகள் ரக்ஷிதா, மகன் வேதாஸ்கந்தர் குடும்பத்தார்கள் மற்றும் எஸ் கண்ணன் ஐயா சுப்புலட்சுமி அம்மா மகன் வெள்ளத்துறைக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பிளேட்டு பிளேட் அடி.
அவங்க ஜிஹெச்ல இந்த அம்மா வேலை பார்க்குறாங்க. அவங்க மகன் வெள்ளத்துறைக்கு இன்று இருபத்தி ரெண்டாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்கம்மா. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி.
இல்லை சாம்பார் சாமி. சாறு தட்டில் வேணுமா? சாப்பிட பிளேட்டு வாங்கிக்கோ வாங்கிக்கோ. பிளேட்டில் வாங்கணும். பிளேட்டில் ஒரு பிளேட் எடுங்க. வாங்கிக்கோங்க. இது தயிர் சாதம் தரேன். தயிர் இருங்க வாங்க.
என்ன படிக்கிறமா?
பிளேட் எடு. பிளேட்டு இல்லை வாங்கிக்கோங்க. ரெண்டு சாம்பார் தரேன். இருங்க என்ன தட்டில் வேணுமா?
வந்துருவான்.
இல்லை சாம்பார்
அவனும்
பிளேட்டில் சாம்பார் மட்டும் குறையா வாங்கிட்டு வாங்க. பிளேட் வாங்கிட்டு வாங்க. சாம்பார் தட்டில் போதும்.
ஓம் அகத்தீசாய.